நெஞ்சமதில் குடி புகுந்தாய் காளி மாதா, நின் பாதம் சரணடைந்தேன் காளி மாதா. தஞ்சமென்று வந்துவிட்டேன் காளி மாதா, தயவுடனே காத்திடுவாய் காளி மாதா. வஞ்சகரை மாய்த்திடுவாய் காளி மாதா, வந்தவினை தீர்த்திடுவாய் காளி மாதா. மஞ்சள் பூசி மகிழ்ந்திடுவாய் காளி மாதா, மங்களமாய் வாழ்வளிப்பாய் காளி மாதா. துணையிருந்து காத்திடுவாய் காளி மாதா, துன்பமெல்லாம் போக்கிடுவாய் காளி மாதா. பிணியகற்ற தெய்வமகள் காளி மாதா, பேர் விளங்க செய்திடுவாள் காளி மாதா. அணையாத ஜோதியவள் காளி மாதா, ஆதிபராசக்தியவள் காளி மாதா. இணையில்லா தெய்வமகள் காளி மாதா, எங்கள் குறை தீர்த்திடுவாள் காளி மாதா. வேற்காடு வாழ்ந்திருக்கும் காளி மாதா, வீரனுக்கு அன்னையவள் காளி மாதா. பொற்பாதம் பணிய வந்தோம் காளி மாதா, பொங்கும் புகழ் கொண்டவளாம் காளி மாதா. நாற்கவியும் புளிந்துன்னை காளி மாதா, நாவார வந்திடுவோம் காளி மாதா. பார்க்கடலாம் நின் கருணை காளி மாதா, பர்வதமா நின் பெருமை காளி மாதா. நிலம் வாழ வந்திடுவாள் காளி மாதா, நீதி வடிவானவளாம் காளி மாலா. குலம் தளிக்க செய்திடுவாள் காளி மாதா, கோருவினை தீர்ப்பவளாம் காளி மாதா. நலம் கொடுக்கும் நாயகியாம் காளி மாதா, நல்வல்லை செயல்பவளாம் காளி மாதா. நலங்கை ஒளியோ கேட்டிடவே காளி மாதா, தயவுடனே வந்திடுவாய் காளி மாதா. காளி மாதா தாயே காளி மாதா, காளி மாதா தாயே காளி மாதா. எங்கள் கவலையெல்லாம் தீர்த்தருள்வாய் காளி மாதா, எங்கள் கவலையெல்லாம் தீர்த்தருள்வாய் காளி மாதா. நன்றி.